சோஸ்டர் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரொம்ப தெரிஞ்ச ஒருத்தரை குறித்து தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வந்து சிந்தை அப்படிங்கிற ஒரு டாப்பிக்கில் நம்ம வேத தியானம் பண்ணுறோம். நீங்கள் பார்த்தீங்கன்னா பேதுரு அவர்கள் பேதுரு அவர்கள் வந்து இயேசு கிறிஸ்துவை வந்து அந்த நூற்றுக்கு அதிபதி அந்த சிறைச்சாலைக்குள்ளே வந்து அழைத்துட்டு போகிறாங்க. அப்போ வந்து பேதுரு பின்னாடியே வரான். அப்போ வந்து அந்த வேலைக்கார பெண்மணி கேட்கும்போது மூன்று தடவை வந்து மறுதளிக்கிறார். ஏன்னா எனக்கு அவர் தெரியவே தெரியாது அப்படின்னு சபிக்கவும் தொடங்க ஆரம்பிக்கிறார். ஆனால் அதே பேதுரு நீங்கள் வந்து அப்போஸ்தலர் ரெண்டாவது அதிகாரத்தில் பார்த்தீங்கன்னா எல்லா க்ரௌடுக்கும் முன்பாக அப்படி தைரியமாக எந்திரிச்சு பேசுகிறாரு. மொதல் அதிகாரத்திலேயே எல்லா சீஷர்களுக்கும் முன்பாக பேசுகிறாரு. ரெண்டாவது அதிகாரத்தில் மூவாயிரம் பேர் ஐயாயிரம் பேர் இருக்காங்க, அவங்க முன்னாடி தைரியமாக எந்திரிச்சு நின்று பேசுகிறாரு. அப்போது ஆவியானவர் ஊற்றப்பட்ட உடனே பேதுருக்குள்ள தைரியம் பிறந்துடுச்சு அப்படின்னு தானே நம்ம நினைக்கிறோம். நானும் அப்படிலாம் நிறைய நினச்சிருக்கேன். ஆவியானவர் வந்த உடனே நிச்சய சூழ்நிலை மாறும். அப்படி அதாவது ஆவியானவரால் செய்ய முடியாதது ஒன்றுமே இல்லை. ஆனால் இந்த காரியத்தை தேவன் எனக்கு எப்படி கற்றுக் கொடுத்தாருன்னா, பேதுருக்குள்ள ஏற்கனவே தைரியம் இருந்துச்சு. பேதுரு வந்து கோழையான ஒரு மனுஷனே கிடையாது. எல்லார் முன்பாகவும் தேவனை வந்து நான் தான் நான் தான் வந்து யார் மறுதளிச்சாலும் நான் மறுதளிக்க மாட்டேன் அப்படின்னு தைரியமாக சொன்னதாக இருக்கட்டும். எல்லாரும் இயேசு கிறிஸ்து வந்து இயேசு கிறிஸ்து வந்து என்னை சிலுவையில் அறைவாங்க அப்படின்னு சொல்லும்போது எல்லாரும் பேச துணியாத போது பேதுரு தான் தைரிய தைரியமாக, அது வந்து தவறாக இருந்தாலும் தைரியமாக உங்களுக்கு இது சம்பவிக்கக்கூடாது அப்படின்ட்டு இயேசு கிறிஸ்துவை பார்த்து சொன்னார். அப்போது பேதுரு வந்து கோழையான ஒரு மனுஷனே கிடையாது. அந்த தண்ணீரில் நடக்கிறதா இருக்கட்டும், எல்லாரும் வந்து தண்ணியிலேயே ஃபிஷர்மேனாக, அதாவது மீனவர்களாக இருந்தாலும் கூட தண்ணி மேலே நடக்கிறதுங்கிறது ஈஸியான ஒரு காரியம் இல்லை. நீரே ஆனால் நான் தண்ணீர் மேலே நடக்கட்டும்னு தைரியமாக வந்த மனுஷர் தான். அப்போது பேதுருக்குள்ளே இருக்கிற தைரியம் என்ன ஆகுது, ஒரு சூழ்நிலையில் அவனுடைய தைரியம் எல்லாம் வேலை செய்யாமல் போகுது. அவன் கோழையான ஒரு மனிதனாக மாற்றப்படுகிறான். அவன் பதில் சொல்ல தெரியாத ஒரு நபராக மாறுகிறான். அவனுடைய விசுவாசத்தை, அவனுடைய அன்பை, அவனுடைய நம்பிக்கையை கூட வெளியே சொல்ல முடியாத அளவுக்கு அவனுடைய பயம் என்ன செய்தது, அந்த அவனுடைய தைரியத்தை அப்படி குறைச்சி அவனை கோழையாக மாற்றிட்டு. அப்போ ஆவியானவர் வரும்போது என்ன பண்ணாருன்னா, அவனுக்குள்ள மறைந்திருந்த, அதாவது அந்த பயங்கிறதுனால மூடப்பட்டிருந்த அந்த திரைய விலக்கி அவனுக்குள்ள இருந்த அந்த தைரியத்தை திரும்பவும் வெளியே கொண்டு வந்தார். அதாவது அவன் மனசுல வந்து பயந்து போய் இருந்தான் இல்லையா, எல்லாருக்கும் அந்த ரோமர்களுக்கு பயந்து, பிரதான ஆசாரிகளுக்கு பயந்து இருந்த அவனுடைய இருதயத்தை ஆவியானவர் தட்டி எழுப்பி உனக்குள்ள இருக்கிற தைரியம் உண்மையானது அப்படிங்கிறத வெளியே கொண்டு வந்தார். அப்போ இதை வாசிக்கும் போது கர்த்தர் எனக்கு கற்றுக் கொடுத்தது, ஆவியானவர் நமக்குள்ள வந்து புதிதாக ஒன்றை நம்மள்கிட்ட உருவாக்குனாலும் அவர் என்ன செய்கிறாரு, ஏற்கனவே நமக்குள்ள இருக்கிற நம்ம இல்லைன்னு நினச்சிக்கிட்டு இருக்கிற நமக்குரியதை அந்த உண்மையை அவர் வந்து காட்டுகிறார். நீங்கள் ஆகார பார்த்தீங்கன்னா அந்த அந்த நீரூற்று அங்கே தான் இருக்குது. கர்த்தர் என்ன செய்கிறார், ஆகாருடைய கண்களை திறந்தார்னு தான் வேதத்தில் வாசிக்கிறோம். நீரூற்றை உண்டாக்கினார்னு வாசிக்கலை. அப்போ அந்த ம அங்கே இருக்கிற நீரூற்றை காணக்கூடாதபடி அவள் கண்கள் மறைக்கப்பட்டு இருந்தது. அப்படித்தான் நம்ம லைஃப்லையும் நமக்குள்ளே இருக்கிற தைரியத்தை நம்ம உணர முடியாதபடி சூழ்நிலை என்ன செய்து நம்மளை கோழையாக மாற்றிடுது. நமக்குள்ள ஞானம் இருக்குது, ஆனால் அதை உபயோகப்படுத்த முடியாதபடி மனுஷர்களுடைய பேச்சுகள் நமக்கு பயத்தை உண்டு பண்ணி அதை எக்ஸ்பிரஸோ அதை அதை அப்ஸ்கில் பண்ணவோ அதை மேம்படுத்திக்கவோ முடியாதபடி அது வந்து தடையாக மாறுது. அப்போ இந்த வேத பகுதியில் கர்த்தர் எனக்கு கற்றுக் கொடுத்தது அதுதான். உனக்குள்ள நான் எல்லாத்தையுமே கொடுத்துருக்கேன். எப்போ நீ ரட்சிக்கப்பட்டியோ அப்போவே பாவங்கள்லேருந்து விடுதலை பெற்று உனக்கு என்ன தேவையோ, சங்கீதம் நூற்றி முப்பத்தி எட்டாவது அதிகாரம் கடைசி வசனத்தில் கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். நமக்காக எல்லாமே செஞ்சு முடிச்சிட்டார் ஏசப்பா. அப்படி முடித்தவர் எல்லாத்தையுமே நமக்கு கொடுத்துருக்கிறாரு. இப்போ நாம தான் என்ன செய்யணும், ஒவ்வொன்றையா சுதந்திரிக்கணும். பேதுருக்கு ஆவியானவர் ஊற்றப்படும் போது பேதுருக்குள்ளே இருந்த அந்த தைரியம் வெளியே வெளியே வந்து திரும்பவும் வந்து உயிர்ப்பிக்கப்பட்டது. அதுதான் உண்மை. அவனுக்கு பேதுருக்கு இல்லாத ஒரு தைரியம் புதிதாக உருவாக்கப்படலை. ஏற்கனவே பேதுருக்குள்ள இருந்த தைரியம்தான் தேவனாகிய ஆவியானவர் வரும்போது அந்த பயம், அந்த சந்தேகம், அந்த தயக்கம் அப்படிங்கிற அந்த திரைய தேவன் கிழித்தெறிந்து அவனை வந்து எழுந்திருக்க பண்ணினார். இப்போ நாம் நம்மளை யோசிச்சு பார்க்கணும், எந்தெந்த காரியத்துலலாம் நம்ம வீக்காக இருக்கோம் அப்படின்ட்டு. நம்மளாம் சில நேரம் யோசிப்போம்ல, நான்லாம் ஒரு காலத்தில் எப்படி இருப்பேன் தெரியுமா, எனக்கு வந்து என்னை என் புக்கில் பேஜ் நம்பரில் முதற்கொண்டு நான் சொல்லுவேன் எந்த கண்டென்ட்டு எங்கே இருக்குன்னு. இப்போ அப்படிப்பட்ட நான் தான் எனக்கு ஞானமே இல்லை, ஒரு காரியத்தை கூட நினைவு வச்சுக்க முடியலன்னா அப்போ நம்மளுக்குள்ள ஞானத்தை தேவன் கொடுத்துருக்கிறார். அதை நம்ம காலப்போக்கில் எங்கேயோ தவற விட்டு நம்ம இயலாதவர்களாக நாமளே நம்மளை மாற்றிக்கொள்ள பிசாசு ஒரு வா ஒரு காரியத்தை ஏற்படுத்திட்டான். ஏதோ ரெண்டு மூணு காரியத்தில் நம்ம தவறி இருப்போம், நம்ம மேலே ஒரு முத்திரை குத்திருப்பாங்க, அதுவே உண்மைன்னு மனசில் நினச்சி என்ன செஞ்சுருப்போம். அதுக்கப்புறம் அதற்கான முயற்சிகள் ஒரு காரியத்தை படிக்கவோ அதை நினைவில் வைக்கவோ அதை ரீகால் பண்ணவோ அந்த ப்ராசஸில் ஈடுபடாதபடி நம்மளை தடுத்திருப்போம். அதனால் ஏற்படுகிற பாதிப்பு. நல்லா வந்து சேர்த்து வைக்கணுங்கிற குணம் தான் எனக்கு இருக்கும். ஆனால் இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக செலவழிக்கிறேன் அப்படின்னா நம்மளுக்குள்ளே அது இருக்குது. நம்மளுக்குள்ள ஒருவேளை நியாயமான முறையில் கூட நீங்கள் அதை செலவிட செலவை வந்து நீங்கள் செய்யலாம். ஆனால் உங்களை கேள்வி கேட்கும்போது உண்மையாகவே நம்ம வந்து தவறாக தான் செலவு செலவழிக்கிறோமோ, நம்ம செய்கிறதெல்லாம் தப்பான செலவு தானோ, நம்ம சும்மா வீணாக வந்து காசை கரியாக்குறோமோ அப்படிங்கிற எண்ணம் என்ன செய்யும், நம்மளை கஞ்சத்தனம் பண்ண வைக்கும். அந்த கஞ்சத்தனம் என்ன செய்யும், கர்த்தருக்கு கொடுக்கறதுல கூட இருதயத்தில் ஆசை இருக்கிற மாதிரி தெரியும். ஆனால் கர்த்தருக்கு கொடுக்கறதுல கூட ஐயோ இந்த அஞ்சு டாலர் போச்சுன்னா, இந்த பத்து டாலர் போச்சுன்னா, இந்த இருபது டாலர் போச்சுன்னா அப்படின்ட்டு மனசில் நினைக்க வச்சிரும். அப்போது நம்மளுக்குள்ளே தான் கர்த்தர் எல்லாத்தையுமே வைத்திருக்கிறார். நம்மளுக்குள்ள சில நேரம் இல்லாததையும் தேவன் உருவாக்குவார், அதுவும் உண்மைதான். ஆனால் நம்மளுக்குள்ளே இருக்கிறதையே நம்ம சில நேரம் உணர்ந்து கொள்ளுகிறது இல்லை அப்படிங்கிறத கர்த்தர் எனக்கு கற்றுக் கொடுத்தார். நான் நிறைய காரியம் என்னுடைய குறைவுகளை நான் கர்த்தர்ட்ட சொல்லும்போது, ஏன்பா நான் அப்படி இருக்கேன், நான் நான் வந்து நல்லா நல்லா இவ்வளோ தூரம் ஆக்டிவாக இருப்பேனே, இப்போ அப்படி இல்லையே, இவ்வளோ தூரம் நான் வந்து ஸ்பான்டேனியஸாக இருப்பேன், இப்போ நான் இப்போ இல்லையே, நான் ஞானமாக இருப்பேன், இப்போ நான் இல்லையேன்னு நான் கர்த்தர்ட்ட கேட்கும்போது கர்த்தர் எனக்கு கற்றுக் கொடுத்தது உனக்குள்ளே தான் இருக்குது. நீ தான் என்ன செய்கிற, நிறைய பேர் உன்னை உன்னை பார்த்து சொன்ன வார்த்தைகள், உனக்கு ஒன்று நீ கடந்து போன சூழ்நிலைகளில் ஏற்பட்ட கசப்புகள் உன்னை என்ன செஞ்சு வச்சுட்டு நீ வந்து சரியில்லை போல, எனக்கு ஞானம் இல்லை போலன்னு நீயே நினச்சிக்கிட்டு என்ன செய்கிற, உனக்கு நான் கொடுத்த ஞானத்தை பிரயோஜனப்படுத்தாமல் பயன்படுத்தாமல் வைத்திருக்கிற, நீ பயன்படுத்த அப்படின்னு தேவன் வந்து எனக்கு கற்றுக் கொடுத்தார். நீங்களும் உங்கள் லைஃப்பில் நீங்கள் சிந்திச்சு பாருங்கள். பேதுருவுக்கு எப்படி ஏற்கனவே இருந்த தைரியம் சூழ்நிலை நிமித்தமாக கோழைத்தனமாக பேதுரு மாறினாரோ, ஆவியானவர் வரும்போது அந்த சூழ்நிலையவே மாற்றி போட்டு பேதுருவை பழையபடி தைரியமுள்ள ஒரு மனிதனாக தேவன் வந்து மாற்றினார். பழையவைகள் ஒளிந்து போயின. எது ஒளிந்து போயின? பழைய கர்த்தருக்கு பிரியமில்லாததெல்லாம் ஒளிந்து போகின. ஆனால் கர்த்தருக்கு பிரியமான எல்லாமே தீட்டப்பட்டு பொன்னாக விளங்கும்படியாக அது இன்னும் பிரகாசமாக மாறின. நம்ம லைஃப்லையும் இதே போல் எது எதெல்லாம் இல்லைன்னு நினச்சி ஃபீல் பண்ணுறோமோ, தேவ சமூகத்தில் அமர்ந்திருந்து உங்களை நீங்களே நிதானிச்சு பாருங்க. இது எல்லாம் என்கிட்ட இருந்தது, இப்போ இல்லைன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஆவியானவர்கிட்ட நீங்கள் உங்களை ஒப்பு கொடுத்து ஜெபிங்க. உங்கள் சிந்தையில் இருக்கிற அந்த திரையை தேவன் கிழித்தெறிவார். உங்களுக்குள்ளே இருக்கிற அந்த பலன் திரும்பவும் வெளிப்படும். அதற்கு நாம் செய்ய வேண்டிய இன்னொரு முக்கியமானது, நம்மளை நல்ல விதமாக நாம் பார்க்கறது. எனக்கு தேவன் எல்லாவற்றையும் செய்து முடித்தார் அப்படிங்கிற விசுவாச உறுதி நம்மளுக்குள்ளே ஏறெடுத்தால் மட்டும்தான் கர்த்தர் அந்த திரையை கிழிக்கும் போது நாம் தைரியமாக காரியங்களை நடப்பிக்க முடியும். அப்படி இல்லைன்னா நம்ம இருந்த நிலைமையிலேயே இருந்து இது இல்லையே அது இல்லையேன்னு புலம்புகிறவர்களாகத்தான் காணப்படுவோம். God bless you.